என்ன லக்ஷ்மி, நைட்டு சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்குல்ல உனக்கு? சரிதானே?
அண்ணி.
என்ன லக்ஷ்மி, அவ்வளோ சொன்னேன், நைட்டு சரி சரி தலையாட்டினேன், இப்போ காலையில இருந்து அண்ணி இழுக்கிற?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அதான் அவருக்கும் ஃபோன் பண்ணி பேசிட்டீங்களே, அவரும் சரின்ட்டார்ல. நானும் எனக்கும் சரிதான் இருந்தா.
ஒரு இடம் முடிவு பண்ணிட்டல, அப்புறம் போட்டு குழப்பிட்டு இருக்க. இந்த மணி பையன் கிடைக்க நீ கொடுத்து வச்சிருக்கணும். யாரோ எவனுக்கோ தெரியாமல் கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்கு நம்ம கண்ணு முன்னாடி வளர்ந்த பையன் எவ்வளோ நல்ல பையன் உனக்கு தெரியும். கை நிறைய சம்பாதிக்கிறான், வெல் செட்டில்டு. அப்படி இருக்கும்போது எதை பற்றி யோசிச்சுட்டு இருக்க?
இல்லை, படிக்கணும்னு கேட்டால் பொம்பளை பிள்ளைங்களுக்கு இப்போ படிப்பு தானே முக்கியமாக இருக்கு. அதான் இன்னொரு டிகிரி முடிக்கணும்னு கேட்டால் சரின்னு சொன்னேன். இப்போ கல்யாணம்னு அவர்கிட்ட போய் பேசினா என்ன சொல்கிறான்னு தெரியல. அதை தான் யோசிச்சுட்ருக்கேன். மற்றபடி பையனை பற்றிலாம் எனக்கு எதுவும் இல்லை மதினி.
படிக்கிறது தானே, ஏன் கல்யாணம் பண்ணி எத்தனை பொண்ணுங்க படிக்கிறாங்க? படிக்கிறதுக்கு தடையே கிடையாது. கல்யாணம் பண்ணிட்டு படிக்கட்டும்.
ம், நீங்கள் சொல்கிறதும் சரிதான். அவ
நம்ம சொல்கிறத நான் பசங்க கேட்கணும். அப்படி இருக்கும்போது நீ சொல்கிறத அவ கேட்க மாட்டாளா? சொல்லி புரிய வை.
என் பொண்ணு படிக்கணும்னு ஆசைப்படுறா.
அதில் என்ன, படிக்கட்டும், கல்யாணம் பண்ணிட்டு படிக்கட்டும்.
அப்படியா, சந்தோஷம். என் பொண்ணு உங்களுக்கு பிடிச்சிருக்கு, என் பொண்ணு தான் உங்கள் வீட்டுக்கு மருமகளாக வரணும்னு நைட்டு ஃபுல்லாக சொன்னீங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் போய் வீட்டில் போய் சொல்லி பேசுகிறேன். நீ பேசுகிறதுக்கு ஒன்றும் இல்லை, அவர்கிட்டயே நீங்கள் ஃபோனில் பேசிட்டீங்க. அண்ணி சொல்கிறத அவர் கேட்பார், அது எனக்கு நல்லாவே தெரியும். எனக்கும் சம்மதம் தான். இருந்தாலும் பசங்கிட்ட ஒரு வார்த்தை.
கண்டிப்பாக கேளுங்க, கேட்டுகிட்டே சொல்லுங்கள். எதுவாக இருந்தாலும் சீக்கிரம் முடிவு பண்ணி சொல்லுங்கள். ஏன்னா என் பையனுக்கு இந்த மாதத்துக்குள்ளே கல்யாணம் பண்ணி ஆகணும்னு ஜோசியர் சொல்லியிருக்காரு. அதனால தான் உங்களை கூப்பிட்டு வச்சு பேசணும். அதனால் சீக்கிரமாக சொல்லிடுங்க. ஆமாம் லக்ஷ்மி, அவனுக்கு அமெரிக்காவில் தானே வேலை இருக்குது. இங்கே இப்போ சும்மா தான் வந்திருக்கான். மறுபடியும் அவன் அமெரிக்கா போங்கள மேரேஜை முடிச்சு அனுப்பணும். அதுக்கு தான் எல்லா வேலையும் பார்த்துட்ருக்கோம். நீ சீக்கிரம் பொண்ணுங்கிட்ட கேட்டுட்டு, எனக்கு தெரியும் நீ நல்ல முடிவாக தான் சொல்லுவேன்னு. சீக்கிரம் முடிவு பண்ணி சொல்லு. இந்த மாதம் கடைசிக்குள்ளே கல்யாணம் பண்ணணும். அதுக்கப்புறம் அவன் அமெரிக்கா போயிடுவான். அப்புறம் பொண்ணு படிக்கட்டும், அதுக்கப்புறமா பார்த்துக்கலாம். சரியா?
சரிங்க மதுரி. ஆனால் உங்கள் கை, ஏங்க உங்கள் கை பிரச்சனையாக இருக்கே, இன்னும் ஒரு மாதத்தில் கல்யாணம் பண்ணலான்னு சொல்கிறீங்க. உங்களுக்கு சரியாக ஆறு மாதம் ஆகும்னு டாக்டர் சொன்னாங்கன்னு சொன்னீங்க.
அதுக்கு என்னங்க பண்ண முடியும்? ஆறு மாதம் ஆகலாம், ஒரு வருஷம் ஆகலாம். அதுக்காக பையனுக்கு கல்யாணம் பண்ணாமல் இருக்க முடியுமா? எனக்கு என்ன, நீங்களாம் இருக்கீங்கல்ல எனக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு, அப்புறம் என்ன?
இனிமேல் ரோட்டில் போகும்போது பார்த்து போங்க.
பார்த்து ஓரமாக தான் நின்றுட்டு இருந்தேன். சிவனும் வந்து வேணும்னு இடிச்சுமான்னு இடிச்சு என் கையை உடைச்சிட்டான்.
வண்டி ஓட்டுறவங்களுக்கெல்லாம் ஃப்ளைட் ஓட்டுறோன்னு நினப்பு. நீங்கள் நம்ம தாங்க ரோட்டில் நடந்து போகிறவங்க பார்த்து போகணும். எப்போவுமே ஓரமாகவே போங்க. சரிங்க, நாங்களாம் இருக்கோம்ல, பார்த்துக்குறோம்.
<laughs> ரொம்ப சந்தோஷங்க. நாங்கள் தான் உங்கள் வீட்டில் வந்து பேசியிருக்கணும். எனக்கு இப்படி கை உடச்சிருச்சுல, அதனால தான் அக்காட்ட சொல்லி அனுப்பிச்சேன். முடிஞ்சா அவங்க வரும்போது கூட்டிகிட்டு வாங்கன்னு. நீங்கள் உங்கள் பேச்சுக்கு மதிப்பு கொடுத்து வந்துட்டீங்க. எங்களுக்கும் சம்மதம் சொல்லிட்டீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதோடையே சீக்கிரமாக உங்கள் பொண்ணுங்கிட்ட கேட்டு எனக்கு ஒரு முடிவை சொல்லிடுங்க. ஏன்னா என் பையனுக்கு நான் சீக்கிரம் கல்யாணம் முடிக்கணும். உங்கள் பதிலுக்காக நான் காத்துட்ருப்பேன்.
கண்டிப்பாங்க, என் பேச்சு தான் என் பொண்ணுங்க கேட்பாங்க. நான் போய் அவங்ககிட்ட பேசிட்டு கண்டிப்பாக நான் உங்களுக்கு நல்ல முடிவாக சொல்கிறேன்.
லக்ஷ்மி, நீயும் உங்க நீயும் உங்கள் அக்காவும் உங்கள் மேலாம் அக்கறை இல்லாமல் நான் இருக்கேன்னு ரொம்ப மனசு வருத்தப்பட்டீங்கல்ல, பாத்தியா? இப்பயாவது என்னை பற்றி புரிஞ்சுக்கோ.
வாமா.
லக்ஷ்மி, நீ எப்போ வந்த? நைட்டே வந்துட்டியா? இப்பதான் வள்ளி சொன்னா நீ வந்தேன்னு சொல்லிட்டு ஏன் என்னை வந்து பார்க்கவே இல்லை?
நான் வந்து பார்த்தேம்மா, நீ மாத்திரைலாம் போட்டுட்டு தூங்கிட்டு இருந்தேன். சரி காலைல எந்திரிக்கட்டுமேன்னு சொல்லிட்டு இருந்துட்டேன்.
இப்பயும் விடிஞ்சு இவ்வளோ நேரம் ஆச்சு, என்னை வந்து நீ பார்க்கவே இல்லை.
பார்க்கலாம் தாம்மா வந்தேன். அதுக்குள்ளே அண்ணிங்க கூட பேசிகிட்டு இருந்தேனா, அதான் சரி பேசிட்டு வந்து பார்க்கலாமேன்னு இருந்தேன். வா வந்து உட்காரு.
கைவலி எப்படிமா இருக்கு?
இப்போ கொஞ்சம் பரவாயில்ல அத்தை.
ரொம்ப நேரம் தூக்கி வச்சுட்டே இருக்காத, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு.
ஆ சரிங்க அத்தை. அத்தை நீங்கள் உட்காருங்க.
ஏமா ஏதோ பேசிட்டு இருந்தீங்க, எழுந்துட்ட?
இல்லை அத்தை, எல்லாம் பேசி முடிச்சிட்டேன். நீங்கள் உட்காந்து பேசுங்க. எனக்கு கொஞ்சம் உள்ள வேலை இருக்கு, நான் கிளம்புறேன். ராணி போகலாமா? ஆமாக்கா, அத்தை சொன்ன மாதிரி கையை ரொம்ப நேரத்துக்கு வச்சுருந்தா வலிக்க தான் செய்யுது. நானும் கொஞ்ச நேரம் போய் ரெஸ்ட் எடுக்கிறேன். லக்ஷ்மி, சொன்னதெல்லாம் புரிஞ்சுதுல? நல்ல முடிவாக சொல்லு.
கண்டிப்பாக அண்ணி,
உங்கள் முடிவுக்காக காத்துட்ருப்பேங்க.
கண்டிப்பாக சொல்கிறேங்க.
என்ன முடிவு சொல்றாளுக? என்ன நல்ல விஷயம்?
எல்லாம் நீ ஆசைப்பட்ட மாதிரி தாம்மா, சந்தோஷமான விஷயம்தான்.
சந்தோஷமான விஷயமா? அதுவும் நான் ஆசைப்பட்டதா? என்ன சொல்ற?
ஆமாம்மா, நீ சந்தோஷப்பட்ட மாதிரி தான். உன்னை வந்து பார்க்கணும்னு நினச்சி நீயே வந்துட்ட. நான் இப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்கேம்மா. எல்லாம் கல்யாண விஷயந்தாம்மா.
கல்யாண விஷயமா? என்னடி சொல்ற? யாருக்கு? என்ன அகிலா உன்கிட்ட பேசிட்டு போறா? யாருக்கு யாருக்கும் கல்யாணம்?
வேறு யாருக்குமா? சந்தியாக்கு தான்.
சந்தியாக்கா? ஆண்டவா, நான் கும்பிட்ட தெய்வம் கைவிடல. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் கண்ணை மூடுங்கள என் பேத்திங்களுக்கும் என் பேரங்களுக்கும் கல்யாணம் பண்ணி பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன். இத்தனை பேர் இருந்தும் சின்ன ஒருத்தனுக்கும் அதை பத்தி பேசாம இருக்காளே நினைச்சு ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருந்தேன். ரொம்ப சந்தோஷமா இருக்குடி.
ஆமாம்மா, நானும் கூட இதை எதிர்பார்க்கலம்மா, அண்ணி வந்து கூப்பிட்டு இதெல்லாம் பேசுவாங்கன்னு.
லக்ஷ்மி, நான் சொல்லலை, என் போ பேத்திங்க மூணு பேரும் ரதிமானி இருக்காங்க. கண்டிப்பா என் பேரங்களுக்கு அவர்கள் தான் கல்யாணம் பண்ணணும்னு என் மனசுக்குள்ள ஆசை இருந்ததை இன்னைக்கு முடிவாயிடுச்சு பத்தியா? நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்.
ஆமாம்மா, எனக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. என் பொண்ணுக்கு கல்யாணமா இப்போ நினச்சா கூட ஏதோ கனவு மாதிரி இருக்கு. அதுலேயும் ராணி இருக்காங்களே, அவங்க இப்படி மனசு மாறுவாங்கன்னு நினைக்கவே இல்லைம்மா. அவங்க பையனுக்கு என் பொண்ணை கேட்பாங்கன்னு.
என்ன சொல்ற?
ஏம்மா என்னாச்சு?
இல்ல இப்ப நீ என்னமோ சொன்னியே ராணி பையன்.
ஆமாம்மா, ராணியோட பையன் பெரிய பையன் இல்லை வினோத், அவனுக்கு தாம்மா சந்தியாவை ரொம்ப பிடிச்சிருக்கான். அதை தான் அண்ணியும் ராணியும் சேர்ந்து என்கிட்ட பொண்ணு கேட்டாங்கம்மா.
என்ன சொல்ற? ராணி பையனுக்கா?
ஆமாம்மா.
பேரன் பேரன் சொன்ன?
ஆமாம், அவனும் உன் பேரன் தானே.
யார் யாருக்கு பேரன்? பொடி போக்கட்டவளே,
ஏம்மா என்னாச்சு?
வாயில நல்லா வந்துட போகுது. அவளை கேட்டாளா இவளும் சேரின்னு சொல்லிட்டு உட்கார்ந்துட்டு இருக்காளா. யார யாரு கல்யாணம் பண்ணி கொடுக்கறது? ஓ அண்ணன் பசங்க ரெண்டு பேரும் ராஜகுமார் மகன் மலை போல இருக்கானுங்க. அவனுங்களை உன் அண்ணி உன்கிட்ட பேசல, எவனுக்கும் பொண்ணு கேட்டிருக்கா, நீயும் சேரின்னு தலையாட்டிருக்க.
என்னம்மா சொல்கிற?
என்ன நுண்ணமா சொல்றேன்? அறிவு இருக்கா அறிவில்லையா? வீட்டுல வரமே மூளை கழட்டி வச்சு வந்துட்டியா?
அம்மா
வாய் மூடு லட்சுமி. அவளை வந்து கேட்டாங்களா இந்த அம்மாவும் தலையாட்டிக்கிட்டு இருக்கு. என்ன சொன்ன? எல்லாத்தையும் சரி சொல்லிட்டியா?
என்கிட்ட மட்டும் இல்லைம்மா, அவருக்கும் ஃபோன் பண்ணி கேட்டாங்க. அவர் தான் அண்ணி பேச்சு கேட்பாரே, நீங்கள் என்ன முடிவு பண்ணாலும் சரிக்கான்னு சொல்லிட்டாரு. எனக்கும்
உனக்கும்
ஏம்மா பையன் நல்ல பையன் தானம்மா, நம்ம கண்ணார பார்த்து வளர்ந்த பையன், அதான்.
ஏன் உன் அண்ணன் பசங்க உன் கண்ணுக்கு தெரியலையா?
அம்மா அவனுங்க
அவனுக்கு என்ன
புரியாமல் என்னம்மா பேசுகிறீங்க?
யார் புரியாம பேசுறது? நீ தாண்டி புரியாம பேசிட்டு இருக்க முட்டா சிரிக்கி. கொஞ்சமாவது யோசிச்சு பாரு. நம்ம வீட்டுல ரெண்டு பசங்க இருக்கும் போது எவனுக்கும் பொண்ணு கேட்டானா இவனும் சேரின்னு தலையாட்டிட்டு இருக்கா.
இல்லைம்மா.
அதெல்லாம் சரி, யாரு கிட்ட நீ சேரின்னு சொன்ன? உங்க அக்கா கிட்ட சொல்லிட்டியா? என்ன கேட்கல, பிள்ளைங்களை கேட்கல, எல்லாமே கேட்காம இங்க சேரி சேரின்னு தலையாட்டிட்டு இருக்க.
அம்மா
எனக்கு ஒரு விஷயம் புரியவே இல்லை. ஏன் பழசெல்லாம் மறந்துட்டியா? எவ்வளவு கொடுமைகள் உங்க அக்காவை நினைச்சு பாத்தியா? அது சரி, ராத்திரி பூரா உட்கார வச்சு ரெண்டு பேரும் உனக்கு சோப்பு போட்டிருக்காங்க, நீ மயங்கிட்ட அதானே? அதான் உங்க அண்ணி பேச்சுக்கு மறு பேச்சு எது? அவ பேச்சு தான் உனக்கு வேத வாக்காச்சே. எவ்வளவு பட்டாலும் திருந்த மாட்டில. உங்க அக்காக்கு போன் போடு.
அம்மா என்னம்மா இப்படிலாம் பேசிகிட்டு இருக்க?
நாச்சியாருக்கு போன் போட்டு கொடுன்னு சொன்னேன்.
எவ்வளோ வயசானாலும் இன்னும் அழகாகவே மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கீல.
<laughs> அப்படியா? நீ கூட தான் சுடிதார்லாம் போட்டுட்டு சின்ன பொண்ணு மாதிரி உன் பொண்ணுக்கே டஃப் கொடுக்குற.
ஐயோ ஐயோ, உடம்பு சரியில்லாமல் பூசணிக்காய் மாதிரி குண்டாக இருக்கேன். சேரீலாம் கட்டினா ஒரு மாதிரி இருக்குமேன்னு சுடிதார் போட்டுக்கிறேன். அப்படி இருக்கும்போது நான் டஃப்பு கொடுக்குறேனா? அப்படியே உன்ன மாதிரியே உன் பையன் ரொம்ப அழகாக இருக்கான்.
<laughs> நீ இதை அவன்கிட்ட சொல்லு, அவன் உனக்கு என்ன பதில் கொடுக்குறான்னு பாரு. அவனை மாதிரி தான் நான் இருக்கேன்வான், என்ன மாதிரி அவன் இருக்கேன்னு சொல்ல மாட்டான்.
<laughs> அது வேறையா? அவன் பையன், நீ பொண்ணு, அவ்வளோதான். அப்படியே கேரக்டர் வைஸாக இருக்கட்டும், கோவமாக இருக்கட்டும், அழகாக இருக்கட்டும், எல்லாமே அப்படியே ஜெராக்ஸாக இருக்கான்.
அப்பனா நீ இன்னும் சரியாக அப்சர்வ் பண்ணேன்னு அர்த்தம். இன்னும் அப்சர்வ் பண்ணி பாரு, அப்பதான் உனக்கு புரியும்.
ஏதோ பொடி வச்சு பேசுகிறேன், என்னால் தான் கண்டுபிடிக்க முடியல. கூடிய சீக்கிரத்தில் கண்டுபிடிக்கிறேன்.
ம் ம்
இதோ ரொம்ப கம்மியாக பத்து கேள்வி கேட்டால் ரெண்டே ரெண்டு வார்த்தை வருது பற்றியா உங்ககிட்ட இருந்து. அதே தான் அதுக்கிட்டேயும் நிறைய தடவை அதை நான் வாட்ச் பண்ணியிருக்கேன். ஏதாவது கேட்டோன்னு வச்சுக்கோ, ரெண்டே வார்த்தையில் பதில் முடிஞ்சிடும். எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். கடைசியில் பார்த்தா உன் பையனாக இருக்கான்.
அதிகமாக பேசினதான் பிரச்சனையில் போய் முடிஞ்சிருதே. எனக்கு தெரிஞ்சு அமைதியாக இருக்கிறது தான் ரொம்ப நல்லது. இந்த ரெண்டு வார்த்தையும் கூட தேவைப்படுற இடத்துல மட்டும்தான் பேசணும்னு நான் நினைப்பேன். அதே தான் அவனுக்கும் கற்றுக் கொடுத்துருக்கேன்.
புரியுது, நீ வாழ்க்கையில் பட்ட கஷ்டங்களெல்லாம் எனக்கு தெரியாமையா இருக்கு. ஆமாம், நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸு, எப்படி ஃப்ரெண்ட்ஸு என்ன ஏதுன்னு ஜீவி உன்கிட்ட கேட்கலையா?
<laughs> கேட்காம எப்படி இருப்பான்? கேட்டான். நான் என்ன சொல்லணுமோ அதை சொன்னேன். அதுக்கப்புறமா அவன் என்கிட்ட கேள்வி கேட்டா என்கிட்ட இருந்து பதில் வராதுன்னு அவனுக்கு தெரியும். அதனால அதோட சார் ஸ்டாப் பண்ணிட்டாரு. ஆனால் மனசுக்குள்ள யோசிப்பார், என்னவோ இருக்கு அப்படின்னு. யாரும் ஸ்டார்ட் பண்ணியிருப்பான், என்ன மம்மிக்கு ஆன்ட்டிக்கு உள்ள விஷயம்னு.
<laughs> நீ சொல்லும்போது கேட்க கேட்க இன்னும் ஜீவி மேலே அதிகமாக தான் லவ் வருது. எனக்கு ஜீவியை ரொம்ப பிடிச்சிருக்கு.
கம்மியாகவே பாசம் வைங்க மேடம். ஒரு சில விஷயங்கள்லாம் அவனுக்கு இன்னும் தெரியாது. தெரிய ஆரம்பிச்சதுன்னா உங்களெல்லாம் விட்டு விலகிடுவான், தெரியும்ல.
நீ என்ன சொல்லலைல?
இத்தனை நாள் சின்ன பையனாக இருந்தான், அதை பற்றி என்கிட்ட கேள்வி கேட்கல. இப்போ ஏன் ரெண்டு மூணு தடவை என்கிட்ட கேட்டுட்டான். என்கிட்ட இருந்து பதில் வரலன்னு அமைதியாக இருக்கான். எவ்வளோ நாளைக்கு இதை கொண்டு போவேன்னு எனக்கு தெரியாது. கண்டிப்பாக ஒரு நாள் கேட்டப்ப சொல்ல வேண்டிய சுச்சுவேஷன் வந்துருச்சுன்னா என்ன பண்ண முடியும்?
சொல்லாத. அப்படியே சொல்ல வேண்டிய சுச்சுவேஷன் வந்தாலும் தப்பு பண்ணாத நாங்கள்லாம் என்ன பண்ணுவோம்? எங்கள் மேலே ஏன் கோவம் வருது?
இருக்கலாம், அப்படியும் நினைக்கலாம். இல்லை நம்ம யோசிக்கிற மாதிரியும் நினைக்கலாம். நினச்சா எங்கேயும் அவன் இருக்க மாட்டான். என்னையும் கூட்டிட்டு மறுபடியும் லண்டனே போயிடுவான். அதை நினச்சிதான் இப்போ எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது. எத்தனை நாளைக்கு இந்த விஷயத்தை மறைச்சு வைக்க போகிறேன்னு எனக்கு தெரியல. உனக்கு தெரியாத விஷயமும் அதில் இருக்குது. அந்த விஷயம்லாம் தெரிஞ்சா நீ அவன் எல்லாரும் என்ன ஆவீங்கன்னு எனக்கு தெரியல.
ஏற்கனவே எனக்கு உடம்பு சரியில்லை, நீ வேற எதையாவது ஒரு ஷாக் கொடுத்துக்கிட்டே இருக்க. ஆனால் ஏதோ ஒரு பெரிய விஷயம் இருக்குன்னு மட்டும் எனக்கு நல்லாவே தெரியுது. அதான் என்ன விஷயம்னு தெரியல.
உனக்கு என்ன விஷயம் தெரியுமோ அது அவனுக்கு தெரிஞ்சாவே பிரச்சனை பூகம்பமாக வெடிக்கும். ஆனால் உங்கள் எல்லாத்துக்கும் தெரியாத ஒரு விஷயம் இருக்குல்ல, அது அவனுக்கு தெரிய வந்ததுன்னு வச்சுக்கோ, என்ன நடக்கும்னு இப்போ நினச்சா கூட என்னால் முடியல.
என்ன இப்படிலாம் பயமுறுத்துற? அப்படி என்ன விஷயத்தை எனக்கெல்லாம் சொல்லாமல் மறைச்சி வச்சிருக்க?
கூடிய சீக்கிரத்தில் அந்த விஷயம் வெளியில் வரப்போகுதுன்னு நினைக்கிறேன்.
எப்படி நீ இவ்வளோ விஷயத்தையும் மனசுக்குள்ளே போட்டுட்டு இப்படி இருக்கேன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. ஒரு விஷயத்த நான் யோசிச்சாவே தலையெல்லாம் சுற்றி கீழே விழுந்துடுறேன். உனக்குள்ள ஏற்கனவே நீ பட்ட வேதனைகளை இப்போ நான் நினச்சி பார்த்தாலும் என்னால் முடியல. இன்னும் ஏதோ நிறைய வச்சிருக்கேன்ற என்னதான் சொல்ல வர?
நான் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் உன்கிட்ட மறைக்க மாட்டேன், அது நல்லாவே தெரியும். ஆனால் நீ ஏன் என்கிட்ட இந்த விஷயத்த மறைக்கிறேன்னு தான் தெரியல.
ம் நானும் தான். உன்கிட்ட சொல்ல எனக்கு ரொம்ப நேரம் ஆகாது. ஆனால் அடுத்த நிமிஷமே இந்த விஷயம் எவ்வளோ வேகமாக ஸ்ப்ரெட் ஆகும் தெரியுமா? ஏன்னா அந்த விஷயத்தை கேட்டோன்னே நீ அமைதியாக இருக்க மாட்ட. அதனால தான் உன்கிட்ட அந்த விஷயத்தை நான் சொல்லாமல் இருக்கேன்.
சரி சொல்லு, சந்தோஷமான விஷயமா இல்லை அதுவும் ஷாக் தானா? சொல்லு.
உனக்கு ஒரு சின்ன விஷயம் சொல்லட்டா? எனக்கு ஒரு பையன் இல்லை.
எது?
ஃபோன் எடுத்து பேசு.
இல்லை நீ என்னமோ சொன்ன, என் காதில் இந்த ஃபோன் சத்தத்தில் கேட்கல, என்ன சொன்ன?
<laughs> பேச சொல்கிறேன்.
சொல்லு லக்ஷ்மி. என்னக்கா காலேருந்து எனக்கு ஃபோனே பண்ணலை? என்ன உன் ஃப்ரெண்டை பார்த்தோன்னே நீ மறந்துட்டியா? இப்போ உடம்பு எப்படிக்கா இருக்கு? வீட்டுக்கு போயிட்டியா? நல்ல வேளை நான் இல்லாத குறைய ஜீவியோட அம்மா அங்கேருந்து உன்னை பார்த்துக்கிட்டாங்க. அவங்களுக்கு நான் thanks சொன்னேன்னு சொல்லு.
லட்சுமி.
இருங்கம்மா, ஒரு ஒரு கேள்வியாக கேளு. ம் உடம்பு நல்லா இருக்கேன். சரி சரி சொல்லிடுறேன் அவகிட்ட. என் தங்கச்சி ஒன்றுக்கிட்ட thanks சொல்ல சொன்னான்னு. சரியா? என்ன அங்கேருந்து கிளம்பிட்டியா? நாங்கள் இன்னும் கிளம்பல, இங்கே தான் இருக்கோம். மத்தியானம் லஞ்ச் முடிச்சுட்டு போக சொன்னா சரி வீட்டுக்கு போய் என்ன பண்ண போகிறோம்னு இங்கே தான் இருக்கோம். என்ன அம்மா சத்தம் கேட்குது? ஆமாம், எதுக்கு இப்படி அவங்க உன்னை கூப்பிட்டு போனாங்க? என்ன அப்படி ஒரு விஷயம்? அக்கா அதை ஏன் கேட்குறேன், இங்கே வந்தால் அண்ணன் ஏதோ பிஸ்னஸ் மீட்டிங்காக வெளில போயிட்டாங்களாம். நல்ல வேலையாக போச்சு நான் வந்தது. அண்ணியும் அம்மாவும் மட்டும்தான் இருந்தாங்க. ஆ அப்புறம் சொல்ல மறந்துட்டேனே, அவங்களாம் ராணி பாவம்க்கா, அவங்க கை வேற உடஞ்சிருக்கு. எது, ராணிக்கு கை உடஞ்சிருக்கா?
<laughs> என் பையனை அடிக்க கையை வாங்கினா கையை உடைக்காம கையை வச்சிருந்துருக்கணும். அப்புறமா தெரிஞ்சிருக்கும். உயிரே எடுத்திருப்பேன். கையோட போச்சு. கூடிய சீக்கிரத்தில் எல்லாத்துக்கும் முடிவு கட்டுறேன். ஏன்னா என் பசங்களுக்கு என்னால் பதில் சொல்ல முடியாது. அதனால கண்டிப்பாக எல்லா விஷயத்துக்கும் முடிவு கட்டி தான் ஆகணும். அவனுங்க ரெண்டு பேர்த்துக்கும் உண்மை தெரிய வரும்போது நான் அவனுக்கு நல்ல அம்மாவாக இருக்கணும்னு ஆசைப்பட்றேன். அவனோட சாய்ஸ். உண்மை வெளியே வந்ததுக்கப்புறம் அவனுங்க எடுக்கிறதா முடிவு. நான் அதில் எதுவும் தலையிட மாட்டேன். ஒரு நல்ல அம்மாவா இத்தனை நாளாக அந்த விஷயத்த வெளியில் கொண்டு வராமல் இருந்தேன். அவளை தான் என்னால் பண்ண முடியும். ஏன்னா என் பசங்க வாழ்க்கை தான் எனக்கு ரொம்ப முக்கியம். கூடிய சீக்கிரத்தில் இந்த உண்மையெல்லாம் வெளியே வரப்போகுதுன்னு என் மனசுக்குள்ள அடிக்கடி சொல்லிகிட்டே இருக்கு. இந்த விஷயத்த சொல்லாமல் கூட என் பசங்களை என்னால் சந்தோஷமாக வச்சுக்க முடியும். நான் சும்மா இருந்தாலும் அவங்க மாமங்க ரெண்டு பேரும் சும்மா இருக்க மாட்டானுங்க. என் பசங்களை தூண்டி விட தான் பார்ப்பாங்க. அதுக்கு முன்னாடி இந்த விஷயத்தை வெளியில் கொண்டு வரதான் நல்லது.
சொல்லு ராணி, எப்படி கை உடஞ்சுது? அது எங்க கேட்குறேன், ஏதோ ரோட்டில் ஓரமாக போனாங்களாம், வண்டிக்காரன் வந்து இடிச்சிட்டானா. இப்போலாம் ரோட்டில் என்ன போவா முடியுது? பாவங்க்கா, சரியா இருக்கு, எப்படி ஆறு மாதம் ஆகுமா?
ஹே லக்ஷ்மி, இதை சொல்றதுக்கு உன போனை போட சொன்னேன். அவள் கையோட இதுல பாடையில ஏறா. இப்ப ரொம்ப முக்கியமா முத போனை கொண்டா.
அம்மா லக்ஷ்மி என்னாச்சு?
லக்ஷ்மி இல்ல நான் தாமா.
அம்மா என்னம்மா, என்ன ஒரு மாதிரி பேசுறீங்க? கோவமா இருக்க மாதிரி இருக்கு.
ஆமாம்மா, உன் தங்கச்சி பண்ண வேலை கேட்டு சாகாம உயிரோட இருக்கேன்னு நினைச்சுக்கோ.
அம்மா என்ன பேசுறீங்க?
உன் தங்கச்சி என்ன வேலை பார்த்துக்க தெரியுமா? எதுக்கு இங்க வந்திருக்கான்னு முதல்ல தெரியுமா?
அதாம்மா, அதானே இப்போ கேட்டுட்டு இருக்கேன். நைட்லேருந்து ஃபோனே பேசலை, அதான் எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால தான் இப்போ. அதாம்மா என்னாச்சு?
ம், உன் தங்கச்சி அவ பொண்ணுக்கு இங்க சம்மந்தம் பேச வந்திருக்கா.
சம்மந்தம்மா? என்னம்மா சொல்கிற? அதுவும் அங்கே?
இரு இரு, சந்தோஷப்பட்டுக்கிறாத. சம்மந்தம் பேச வந்ததெல்லாம் உண்மைதான். ஆனா யார் கூடன்னு தெரியுமா?
என்னம்மா?
ஆமாம்மா, உன் தங்கச்சி சம்மந்தி யாருன்னு தெரியுமா? ராணி. புரியுதா உனக்கு?
ராணியா?
நாச்சியார்,
சொல்லுமா.
உன் தங்கச்சி சம்மந்தமும் பேசி முடிச்சிட்டா.
அவ சம்மதம் பேசுவாரி, நீங்களும் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
அப்படி கேளு. உங்க அண்ணன் இல்ல, பசங்க ரெண்டு பேரும் ஜீவி வீட்டுல இருக்கானுங்க. பெரிய பொண்ணு ஃபங்க்ஷன் போடாம திரும்பி வரவே இல்லை. என்ன உன் தங்கச்சி வந்து பார்க்கவே இல்லை. அவ பெரிய மனுஷில, அவளாவே பேசிலாம் முடிவு பண்ணிருக்கா. நம்ம யாருமே இல்ல.
நாச்சியார்,
அம்மா அவ வீட்டுக்கு வராளா?
வீட்டுக்கு தான் வருவா, வேற எங்க போப் போறா?
சரிம்மா வரட்டும், நான் அவகிட்ட பேசிக்கிறேன். நீங்கள் டென்ஷன் ஆகாதீங்க. மாத்திரெல்லாம் போட்டிங்கல்ல?
மாத்திரையா? ஏன் இதெல்லாம் பாக்கிறதுக்கு நான் உயிரோடு இருக்கணுமா? அந்த மாத்திரை எடுத்துன்னு தானே உயிரை கையில பிடிச்சிட்டு இருக்கேன். பெசாட்டிக்கு மாத்திரை சாப்பிடலன்னா ஒரேடியா போய் சேர்ந்துருவேனே.
சரிம்மா, கோவப்படாதீங்க. அவ வரட்டும், நான் பேசுகிறேன். ஏதோ நம்மளாம் இல்லைல்ல, அதனால் ஏதாவது சொல்லியிருப்பா. அங்கே என்ன நடந்ததுன்னு தெரில. அவள் வந்தோடனே நான் பேசுகிறேன். நீங்கள் டென்ஷன் ஆகிக்காதீங்க. நீங்கள் ஒன்று பண்ணுங்க, வேணா நீங்கள் அவ கூட கிளம்பி வரீங்களா?
உன் தங்கச்சி கூட நானு பெசாட்டிக்கு இரு, ஏதாவது சொல்லிட போறேன். அவ வரா வராம போறா. இதை உங்கள்ட்ட சொல்லணும் தான் ஃபோன் பண்ணேன். நான் வச்சிடறேன்.
அம்மா
நாச்சியார் என்னாச்சு? ஏன் இவ்வளோ டென்ஷனாக இருக்க? உடம்பு சரியில்லாத போது?
எல்லாம் என் கூட பிறந்திருக்கிறனால தான். அவளுக்கு என்னாச்சு?
நாச்சியார், எதா இருந்தாலும் ரிலாக்ஸ் ஆகு, அப்புறமா எதா இருந்தாலும் பேசிக்கலாம். அதான் அம்மாட்ட அமைதியாக தானே பேசினேன். திடீர்னு என்ன ஏன் உனக்கு இவ்வளோ கோவம்? ரிலாக்ஸ் ஆகு.
யார் கேட்டு முடிவு பண்ணா? அதுவும் அந்த பொறுக்கி நாய்க்கு.
நாச்சியார், நான் கேட்கலாமா என்னன்னு தெரியல. இருந்தாலும் நீ உடம்பு சரியில்லாமல் இருக்கீல, இவ்வளோ கோவப்படுறனால கேட்குறேன். என்னாச்சு?
நீ வேற என்னை மேலும் டென்ஷன் பண்ணாத. உனக்கு இல்லாத உரிமையா? உனக்கு எப்படி தெரியாமல் இருக்கும்? நான் எப்படி சொல்லாமல் இருப்பேன்?
தோ லக்ஷ்மி நேற்று அங்கே போனால, அங்கே போய் என்ன வேலை பார்த்துருக்கா பத்தியா? ராணியோட பையனுக்கு சந்தியாவை கல்யாணம் பேசியிருக்காளாம்.
என்ன சொல்கிற?
ம், உனக்கே ஷாக்காக இருக்குல்ல? இவ என்ன ஏன் இப்படி பண்ணா? எனக்கு ஒன்றுமே புரியலையே. அக்காவும் தங்கச்சியும் சேர்ந்து ஏதோ இவளை பண்ணியிருக்காளுங்க நைட்டு. இல்லைன்னா இவ இவளை சீக்கிரம் ஒத்துக்க மாட்டா. யாருமே வீட்டில் இல்லை இவளுக்கு சப்போர்ட்டுக்கு. அவளுக்கு ரொம்ப வசதியாக போச்சு போல. இவளை ஏதோ சொல்லி பிரெயின் வாஷ் பண்ணியிருக்காளுங்க.
பிரெயின் வாஷ் பண்ணால் கூட மாறுற மாதிரி அவங்கெல்லாம் பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது எப்படி ஒத்துக்கிட்டாங்க? ஒருவேளை பையன் நல்லவனா?
சீச்சி, நீ வேற. ரெண்டாவது பையனுக்காக ஒத்துக்க மாட்டேன். பெரியவன் பொறுக்கி. அப்படி இருக்கும்போது இவ எப்படி இதுக்கெல்லாம் ஒத்துக்கிட்டா?
பொறுக்கியா? வீட்டுக்கு கூட வந்திருக்கிறானே, நல்லா தான் என்கிட்ட பேசினா.
இல்லை, நீ தெரியாம சொல்ற. அது ரெண்டாவது பையனா இருக்கும். அவளுக்கு ரெண்டு பையனும் ஒரு பொண்ணும். ஏன் உனக்கு தெரியாதா? அதில் மூத்தவன் அமெரிக்காவில் இருக்கான். அமெரிக்காவிலேருந்து ஏதோ பிஸ்னஸ் பார்த்துட்டு இருக்கான். எப்பயாதான் வருவான் போவான். எங்களுக்கெல்லாம் அவனை பிடிக்கவே பிடிக்காது. சின்னவன் கொஞ்சம் நாங்கன்னா பாசமாக இருப்பான், மரியாதையும் கூட கொடுப்பான். இருந்தாலும் அவன் ராணியோட பையன்ல, அந்த லிமிட்டேஷனில் தான் நான் இருப்பேன். இவ தான் கொஞ்சம் மரியாதை கொடுத்து என்ன ஏதுன்னு கேட்பா. எனக்கு அதெல்லாம் பிடிக்காது. பார்க்குற இடத்துல என்னன்னு கேட்குறதோட அவ்வளோதான். ஏன்னா அவன் நம்மக்கிட்ட கொஞ்சம் மரியாதையாக நடந்துக்கிறான். அவன் பெரியவனை சுத்தமாகவே பிடிக்காது, பொறுக்கி.
அம்மா,
சொல்லுமா.
எனக்கு ஏதோ முக்கியமான வேலை இருக்காம்மா.
ஏன்
அம்மா, எனக்கு கொஞ்சம் மூட் சரியில்லை. நான் எங்கே வெளில போகலான்னு நினைக்கிறேன். எனக்கு ஏதாவது வேலை இருக்காம்மா?
சாருக்கு என்ன மூடு சரியில்லை?
ப்ளீஸ்மா, ரொம்ப நாளாச்சு நாங்களாம் வெளியில் போய். எனக்கு இன்னைக்கு ஒன் டே வேணும்.
அச்சுக்குட்டி.
மம்மி,
என்ன சார் உங்களுக்கு மூடு சரியில்லையா? ரெண்டு பேரும் மூஞ்சி ஒரே மாதிரி இருக்கு.
அது வந்து மம்மி.
டிஃபன் ஃபினிஷ் பண்ணிட்டீங்களா?
அம்மா, நான் என்ன கேட்டேன்?
என்ன சார் சவுண்ட் அதிகமாக இருக்கு?
சாரிம்மா.
என்னடா வளர்ந்துட்டீங்கன்னு சொல்லாமல் சொல்கிறீங்களா?
Sorry mummy.
யாருக்கு வேணும் சாரி? ம், பேச முன்னாடி யோசிச்சு பேசணும். ரெண்டு பேத்துக்கு எத்தனை தடவை சொல்லி தந்திருக்கேன். ஜிவி சார், இது உங்களுக்கு தான். கொஞ்ச நாளா சார் சரியே இல்லை. நான் வாட்ச் பண்ணிட்டு தான்டா இருக்கேன். நான் இருக்கேன், மறந்துடாத என்ன?
மம்மி, ஏற்கனவே மூட் அப்செட்டாக இருக்கான். நீங்கள்
வாங்க சார், உங்களுக்கும் தான். என்ன ரொம்ப பெரிய மனுஷன் ஆயிட்டீங்க போல.
மம்மி.
வசுந்தராவோட பையன் இப்படி தான் இருக்கணும்னு பார்த்து பார்த்து இன்ச் பை இன்ச்சாக வளர்த்துருக்கேன். ஆனால் கொஞ்ச நாளாக சார் அவர் இடத்துல இருந்து இறங்கி ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணிட்ட மாதிரி இருக்கு.
சீக்கிரம் கண்டுபிடிச்சிருவேன். அன்னைக்கு இருக்கு உனக்கு.
சாரிம்மா.
நான் உன்கிட்ட பதில் கேட்கவே இல்லை. நான் சொல்கிறத மட்டும் கேளு. அன்னைக்கும் சொன்னது சரி, இன்னைக்கும் அதான் சொல்கிறேன். ஏதாவது தப்புன்னு பட்டுச்சு உன்னை கூப்பிட்டுட்டு கிளம்பிட்டே இருப்பேன். சொல்லி தானே இங்கே கூட்டிகிட்டு வந்தேன். அர்ஜுன் சார், உங்களுக்கும் தான் சிஓ போஸ்ட் கொடுத்து உட்கார வச்சா ஆஃபீஸில் இல்லாமல் ஊர் சுற்றிட்டு இருக்கியா? டோட்டலாக ரெண்டு பேரும் சேஞ்ச் ஆயிட்டீங்க. இந்த சேஞ்சஸுக்கு காரணம் தான் என்னன்னு தெரியல. கூடிய சீக்கிரத்தில் கண்டுபிடிக்கிறேன். ஏதோ கேட்டியே இன்னைக்கு ஃப்ரீயாக இருக்கணும்னு. மறுபடியும் I trust you. போய் டிஃபன் முடிச்சு ரெண்டு பேர் கிளம்புங்க. ஒரு நிமிஷம் இரு. ரெண்டு பேர் மட்டும்தானா?
இல்லைம்மா, கார்த்திக், ஜெய், கவி எல்லாரும் தான்.
ஜிவி, அம்மா எப்பவும் சொல்கிறது தான், அம்மா பையனை மட்டும்தான் இருக்கணும். புரியுதா? அடிக்கடி சொல்லுவேன், இங்கே வந்ததுலேருந்து சொல்லவே இல்லைல்ல சார். ரெண்டு பேரும் அவங்க லெவலில் மறந்துடாதீங்க. அதை விட்டுட்டு ஒரு நாளும் இறங்கி வரக்கூடாது. ம் ம் லேட் ஆக்காம சிக்ஸ் ஓ கிளாக்லாம் வீட்டில் இருக்க மாதிரி பாரு.
ஓகேம்மா. அத்தை, அத்தை
சொல்லுமா.
என்னாச்சு? ஒரு மாதிரி இருக்கீங்க, உடம்பு சரியில்லையா?
அதை ஏன் கே
நாச்சியார், ரெண்டு பேர் போய் டிஃபன் சாப்பிடு, நான் அதை வரேன்.
ஏம்மா அத்தை ஒரு மாதிரி இருக்காங்க?
அது ஒன்றும் இல்லை, நாங்கள் எங்கள் காலேஜ் டேஸை பற்றி பேசிகிட்டு இருந்தோம். அது ஒரு கசப்பான சம்பவம், அதை தான் பேசி டென்ஷன் ஆகிட்டா. நீங்கள் போய் சாப்பிட உட்கார், நான் வரேன்.
அம்மா போய் சொல்கிறாங்க. உங்களுக்கு தான் உடம்பு சரியில்லைல்ல, அப்புறம் ஏன் வேற வேற விஷயங்கள்லாம் பற்றி யோசிச்சுட்டு இருக்கீங்க அத்தை? மித்ரன் எங்க
அவன் சுஜியை கூட்டிகிட்டு காலையில கிளம்பிட்டான்.
கிளம்பிட்டானா? என்கிட்ட கூட எதுவுமே சொல்லவே இல்லை. ஆமாம், நைட் கூட என்கிட்ட சரியாக பேசவே இல்லை. என்னாச்சு அத்தை?
தெரியலப்பா, என்னன்னு தெரியல.
ஜிவி, அச்சோ, டூ what I சே.
அதான் அம்மா சொல்கிறாள், போய் டிஃபன் சாப்பிட உட்காருங்க.
அதான் லக்ஷ்மி வந்தோடனே பேசுகிறேன்னு இருக்கீல, அப்புறம் இன்னும் இவ்வளோ கோவமா இருக்க?
எப்படி வசு, அதை நினச்சாவே எனக்கு அப்படியே பத்திக்கிட்டு வருது.
புரியுது, லக்ஷ்மி வந்ததுக்கப்புறம் பேசிக்கலாம். வா, நீ ஒன்றும் சாப்பிடல, அவங்களோட உட்காந்து சாப்பிடு வா.
இல்லை வசு, எனக்கு வேணாம்.
ஓ, மேடம் சாப்பிடலனா உன் தங்கச்சி வேணான்டுவாங்களா? சாப்பிட்டா ஓகே சொல்லிடுவாங்களா? என்ன இது? உன்னை நம்பி உன் பசங்கள்லாம் இருக்காங்க. ஃபர்ஸ்ட்டு சாப்பிடு, அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம். வா வா, எந்திரி, சாப்பிட போகலாம்.